சித்து மயிலை பார்த்தியாப்பா? ஆ ஆ சவுண்டு கொடுக்குறான் பாரு. ஆ ஆ
என் மாமியார் மேல போலீஸ்ல கம்ப்ளைண்ட்
ஆ சித்து முத்தம் கொடு, முத்தம் கொடு, முத்தம் கொடுப்பா. இப்போ கொடுத்தே இல்லை.
இருக்கலாம்.
ம் இங்கே பாரு, my my மயிலை பாரு, மயிலை பாரு. மயில்
அவங்களால தானே அவர் இந்த உலகத்துக்கு வந்தாரு.
மயில் நீ என் ஃப்ரெண்ட் ஆகிக்கிறீங்களா? ம் ஃப்ரெண்ட் ஆகிறீங்களாப்பா? மயில் ஃப்ரெண்ட் ஆகிக்கிறியா? மயில் மயில் குட்டி, மயில் குட்டி.
போற போக்குல இப்படியெல்லாம் எனக்கு யோசிக்கவே வராது. தத்துவம் சொல்றதுக்கு நான் என்ன பெரிய ஞானியா? அப்படிலாம் ஒண்ணும் இல்ல. என் மனசுல பட்டதை நான் சொல்றேன். என் வீட்டுக்காரர் நிறைய கண்ணதாசன் பாட்டெல்லாம் பாடுவாரு. அதுல ஒரு பாட்டுல வருமே, எதையும் தாங்கும் இதயம் இருந்தால் இறுதி வரைக்கும் அமைதி இருக்கும்னு. அப்படிதானுங்க. அப்படியே எல்லாத்தையும் கடந்து போயிடணும்.
சித்து சித்து அவன் எவ்வளோ சாஃப்டாக உட்காந்துருக்கான் பார்த்தியா?
ரோஹிணி சொல்ற மாதிரியெல்லாம் இல்ல.
நீ அதனால் பயப்படாமல் அவன் கூட விளையாடணும். என்னப்பா? ம் நடந்து பார்க்குறியாப்பா கீழே?
முடியாது. அவ வந்துட்டு அப்புறம் நம்மளால போக முடியாது.
சரிடி, இதோ கிளம்பிடலாம்.
அம்மா, மீனா ஆண்டி கிட்ட சொல்லிட்டு போலாமா?
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம்.
அவங்க கிட்ட சொல்லிட்டு போலாமா?
டேய், உனக்கு நான் அம்மாவா இல்ல அவ அம்மாவா?
நீதான் அம்மா.
அவகிட்ட பேசக்கூடாதுன்னு நான் உன்கிட்ட சொல்லியிருக்கேன்ல. அப்புறம் நான் ஊருக்கே வரமாட்டேன்ற.
இல்லம்மா, இல்லம்மா, நான் பேச மாட்டேன்.
ஏய், ஏண்டி அவனை மிரட்டுற? மீனாவும் அவன் மேல பாசமா தானே இருக்கா.
இப்ப என்ன அவளுக்கு சர்டிபிகேட் போறீங்களா? என் பையன் கண்டவன் மேல எல்லாம் பாசமா இருக்க வேண்டாம். முதல்ல டைம் ஆகுதுமா, நீ முதல்ல கிளம்பு.
ஐயோ,
முத்து வந்துட்டாமா? ஐயோ, நீ கூட்டிட்டு போய் அங்க உட்காரு.
வாடா வாடா வா, வா வா வா.
அமைதியா இருக்கிற விஷயம்லாம் பேசணும்.
சரி, நான் பாத்துக்கிறேன், நான் பாத்துக்கிறேன். வாடா வாடா, உட்காரு.
ஆய் கடிக்காத.
இல்ல, இவன் இப்பதான் தூங்கி எந்திரிச்சான். அஹ், நீங்க என்ன சீக்கிரம் வந்துட்டீங்க? வேற எதுவும் வேலை இல்லையா?
அது இப்ப போனேன்லம்மா, அவர் ஏதோ போன் வந்துச்சுன்னு இருபது நிமிஷத்துல இறங்கிட்டாரு.
ஓ.
அதுக்கப்புறம் எந்த சவாரியும் வரல. மீனா வர்றதுக்கு வேற லேட் ஆகுமா, அதான் அதான் நான் வீட்டுக்கு வந்துட்டேன்.
ஆ, ஆ, ஆ.
நீ என்ன இங்க நிக்கிற?
ஏன் இங்க நிக்க கூடாதுன்னு ஏதாவது போர்டு மாட்டிருக்கா என்ன?
பாரா, என்ன என்ன வேலையை பேசிட்டு இருக்கிற? வேலைக்கு போலையா நீ?
லேட்டா தான் போவேன்.
என்னடா இது, எப்பவும் காலையில மொத ஆளா நீ தான் போவ, இப்ப என்ன லேட்டா போவேன்ற?
அது ஏன் இஷ்டம், அதையே நீங்க கேக்குறீங்க?
கரெக்டு தான், நீ போனா போ, போவாட்டி இரு, எனக்கு என்ன?
சித்து சித்து மயில் பேசு. மயில் மயில் சொல்லிக் கொடு. One two three, one two three. ஆ சொல்லு. One two three, one two three.
வேண்டாம்னு சொன்னீங்க, அப்புறம் ஏன்
ஆ சித்து, நம்ம அகர முதல எழுத்தெல்லாம் சொல்லி கொடுப்போமா? அகர முதல எழுத்தெல்லாம் ம் ஆதி பகவன் ஆதி பகவன் முதற்றே உலகு சொல்லு. ஆ ஆ ம் மயில் நீ சொல்லு. மயில் மயில் நீ சொல்லு. ஆ அகர முதல எழுத்தெல்லாம் சொல்லுப்பா. சொல்லுங்க சொல்லுங்க.
நீ என்ன விளையாடுறதுக்கு சின்ன குழந்தையா?
ம்
விளையாடுறதுக்கு வயசு இருக்குதா என்ன? எந்த வயசுல வேணாலும் விளையாடலாம். ஓடி விளையாடு பாப்பா, சும்மா உட்காந்துருக்காத பாப்பான்னு வாத்தியார் பாப்பாக்கு மட்டும் சொல்லல, எல்லாருக்கும் சேர்த்து தான் சொல்லியிருக்கு. ஓடி ஆடி இருந்தா தான் ஆரோக்கியமா இருக்க முடியும்.
சித்து,
இல்லைன்னா அவன் புருஷன் மாதிரி சத்தம் இல்லாம
மயில் இருந்தால் ரொம்ப குஷியாக இருக்கோ?
தேவையில்லாம
அப்படியாப்பா?
தம்பி தம்பி எதுக்கு
அவன் நல்லா இருந்தா எதுக்குப்பா உங்களை ரெண்டு பேரையும் பிரித்து வைக்கிறேன்? உன்னை கொத்தி கொத்தி காலை இது பண்ணிட்டான்ல. ஆமாம் சித்து, அதுக்கு தான் பயமாக இருக்குது.
வா இரு, கூட்டிட்டு வா. இரு கல்யாணி, இரு. அவனை கூட்டிட்டு வர வேண்டாமா? இரு. இதுக்கு தான் சொன்னேன், நீ கிளம்பு. இரு கல்யாணி, கேளியா? இப்ப எப்படி வெளியில போறது? நீ சொன்ன உடனே நான் கிளம்பிட்டேன்ல, இதுக்கு மேல என்ன என்ன பண்ண சொல்ற?
சரி விடு. உங்களுக்கு எப்படியும் கஃபே திருப்பி போகணும்ல, ஒரு நாள் தானே, பார்த்துக்கலாம் விடு.
பேசுங்க ரெண்டு பேரும். சொல்லிக் கொடுப்பா, ஏதாவது மயில் சொல்லிக் கொடு.
அம்மா போகலையா?
ஆ இப்போ சொல்லிக் கொடுத்தேன்ல, அதை சொல்லிக் கொடு. அகர முதல எழுத்தெல்லாம் சொல்லு.
அப்ப நான் அம்மா கூட இருக்கலாம்.
அம்மான்னு சொல்லக்கூடாதுன்னு நான் உன்கிட்ட சொல்லிருக்கேனே.